ஒரு காலத்தில் மோட்டார் உற்பத்தி என்றாலே covai என்கின்ற நிலை மாறி, அதாவது இந்திய மோட்டார் உற்பத்தியில் எண்பது சதவீதம் covai மாநகரிலிருந்து மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டது. அது இப்பொழுது ஐம்பது சதவீதமாக குறைந்து விட்டது. ஓ இந்த கடந்த ஒரு சில வருடங்களில் எண்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக குயர்ந்து குறைந்து விட்டது covai கோவையில் உற்பத்தி செய்யப்படும் மோட்டார் உற்பத்தி. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால் லேபர் காஸ்ட், அதாவது labour cost and raw material cost இரண்டும் தான் முக்கிய காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் எண்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக குறைந்த மோட்டார் உற்பத்தி முக்கியமான காரணமே இந்த லேபர் காஸ்ட், உற்பத்தி உற்பத்தி செலவு உற்பத்தி செலவு பட் ரா மெட்டீரியல் செலவு இரண்டும். ஒரு காலத்தில் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட் என்ற பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ் வைத்திருந்த மோட்டார் உற்பத்தியாளர்கள் மோட்டார் உற்பத்தியாளர்கள் இரநூத்தி அறுபத்தி எட்டு பேர். அதே சமயத்தில் குஜராத்தில் ஐநூற்றி அறுபது பேர் வந்து இந்த பிஐஎஸ் சான்றிதழ் வைத்திருக்கிறார்கள். கோவையில் covai உற்பத்தியாளர்கள், covai பம்ப் செட் உற்பத்தியாளர்கள் கிட்டத்தட்ட குஜராத் உற்பத்தியாளர்களை விட பத்து சதவீதம் அதிகமாக அதிகமாக உற்பத்தி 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 செலவுகள் அதிகரிக்கிறது. உற்பத்தி செலவுகள் அதிகமாக இருக்கிறது. கோயம்புத்தூர் உற்பத்தியாளர்களுக்கு குஜராத்தை விட கிட்டத்தட்ட பத்து சதவீதம் உற்பத்தி செலவு அதிகரிக்கிறது, அதிகரி அதிக அதிகமாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் உற்ப இந்த ரா மெட்டீரியல் காஸ்ட் தான். மேலும் covai பம்புகளின் குவாலிட்டி covai பம்புகளின் குவாலிட்டி மிக சிறந்ததாக இருந்தால் கூட குஜராத்தில் உற்பத்தி செய்யும் ப ப பம்புகள் விலை மிகவும் விலை குறைவாக இருப்பதால் குஜராத் உற்பத்தியாளர்களை மார்க்கெட் சந்தையில் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் கோயம்புத்தூர் மட்டுமே பம்ப் உற்பத்தியாளர்கள் பம்பு உற்பத்தி முதலிடம் பெற்றிருந்த நிலையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடத்திலிருந்து கோவையில் இருந்து நிறைய பேர் குஜராத்தை நோக்கி அகமதாபாத் அந்த மாதிரி இடங்களுக்கு இடம்பெயர ஆரம்பித்து விட்டார்கள். குஜராத் வந்து இப்பொழுது கிட்டத்தட்ட நாற்பது சதவீத மார்க்கெட் ஷேர் வைத்திருக்கு. குஜராத் கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் லாஸ்ட் ஷேர் பத்து பர்சன்ட் ஷேரை இழந்திருக்கு. மோ மேலும் குஜராத் குஜராத்தில் அதாவது வட இந்தியாவில் இருந்து மட்டுமே இந்த ரா மெட்டீரியல்ஸ் சச்ச அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், பிராஸ், பிரான்ஸ் போன்ற அலுமினியம் போன்றவர்கள் குஜராத்தில் அந்த வட இந்தியாவிலிருந்தே வர வர வைக்க வர வைக்கப்படுகிறது பம்ப் கோவையில் உற்பத்தி செய்யும் பம்புகளுக்கு. இதனால் அங்கிருந்து வரும் வாகன செலவுகள் மிகவும் அதிகமாக இருப்பதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. கோ இது நிறைய எம்எஸ்எம்இ பம்ப் மேனு சிறு தொழில் பம்ப் சிறு சிறு அளவில் செய்கிற பம்ப் மேனுஃபேக்சரர்கள் கோவையில் கிட்டத்தட்ட கம் உற்பத்தி செய்வதை நிறுத்திவிட்டார்கள் என்றே சொல்லப்பட சொல்லலாம். இதற்கு மாறாக குஜராத்திலிருந்து வரும் பம்புகள் கோயம்புத்தூர் வந்து குஜராத் பம்புகளை விற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் அதாவது அங்கிருந்து ஒரு சில குஜராத் பம்புக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க ஜாப் ஆர்டர் பண்ணுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. நிறைய குஜராத் கம்பெனி கோயம்புத்தூர்ல இருக்கிற கம்பெனிக்கு ஜாப் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு வாங்கிட்டு அவங்க கோயம்புத்தூரில் வந்து விற்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. லேபர் காஸ்ட் வந்து குஜராத்தில் ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மி, கோயம்புத்தூர் விட கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மி. இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஒரு லேபருக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறுவா வரைக்கும் பே பண்ணணும்னா, அதே ராஜ்காட்டில் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பதுலேருந்து நானூறுரூவா நானூறுரூவா வரைக்கும் தான் பே பண்ணுறாங்க லேபர், ஒரு நாளைக்கு ஒரு லேபர் காஸ்ட். இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. இன் குஜராத் குஜராத்தில் வந்து M S M E benefits from central government and state government subsidies amount, அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதம் சப்சிடி வழங்கப்படுகிறது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. சிம்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அறுபத்தைந்து சதவீதம் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன். அதனால் there is அதாவது காஸ்ட் ஃபண்ட்ஸ் காஸ்டோட ஃபண்டு வந்து ஃபண்டோட காஸ்ட் வந்து வெறும் அஞ்சு சதவீதம் தான். இது தமிழ்நாட்டில் இந்த சப்சிடி எல்லாம் வழங்கப்படுறதில்லை. பம்ப் மேனுஃபேக்சரிங் இந்த சப்சிடி எல்லாம் வழங்கப்படுறதில்ல. இந்த ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு த்ரஸ் த்ரஸ்ட் செக்டராக கிளாஸிஃபை பண்ண முடி பண்ணலை. tamilnadu is category. அதாவது இன்னொன்று இன்னொரு முக்கியமான காரணம், tamilnadu வந்து டெவலப்டு ஸ்டேட் என்கிற ஒரு கேட்டகரியில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங் அவைலபிள் கிடையாது, இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கிடையாது, கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக மொலாசிஸ் என்ற பை ப்ராடக்ட், சுகர் கேன்லேருந்து வர பை ப்ராடக்ட் ஃபவுண்டரிஸ் குஜராத்தில் ரொம்ப சீப்பர் ப்ரைஸாக கிடைக்குது. இதனால் வந்து இந்த ஹேண்ட் மோல்டிங் கேஸ்டிங்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் குஜராத்தில் வாங்குறாங்க. அதே இங்கே கோயம்புத்தூரில் நூறுரூவா பர் கேஜின்னு வாங்குறாங்க. இது ஒரு பெரிய டிஃபரன்ஸ். ஸோ இது எல்லாமே முக்கியமான காரணங்களாக சொல்லப்படுகிறது. இதனால் tamilnadu கவர்மெண்ட் இந்த பம்ப் இண்டஸ்ட்ரியை ஒரு த்ரஸ்ட் செக்டர்லேருந்து ரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இன்ட்ரெஸ்ட் சப்சிடிஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த மே உற்பத்தியாளர்களின் கோரிக்கை. இதனால் வந்து டைரெக்டாக இன்டைரக்டாக நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்பதும் அவர்கள்.